கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த மகிழ்ச்சியான காலை வேளையிலே நாம் ஆண்டவருடைய ஆலயத்திலே சிறிது நேரம் நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாகவும், கடவுள் நம்முடைய வாழ்விலே செய்ததான நன்மைகளுக்காக நாம் நன்றி சொல்வதற்காகவும் சிறப்பாக இந்த காலை வேளையிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் பாதத்திலே அரை மணி நேரம் என்கின்றதான ஒரு சிறப்பான தியான கூடுகையிலே பங்கு பெற்றிருக்கின்றதான உங்கள் அனைத்து பேரையும் மூவரு கடவுளின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். ஒருவேளை துவக்கமானது அற்பமாக இருந்தாலும் முடிவானது சம்பூர்ணமாக இருக்கும் என்று வேதத்திலே நாம் வாசிக்கின்றோம். அப்படியாக ஒரு ரொம்ப சொற்பமான பேர் நம் கடவுளுடைய ஆலயத்திலே வந்து இந்த தியான வேளையிலே பங்கு பெற்றாலும் கூட ஆண்டவர் எண்ணிக்கை பார்க்கின்ற ஆண்டவர் அல்ல, மாறாக நம்முடைய எண்ணங்களை பார்க்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் எண்ணிக்கையை பார்ப்பவர் அல்ல. இங்கே எவ்வளவு பேர் அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்றதல்ல, எந்த மனநிலையோடு கூட நாம் வந்து இங்கே அமர்ந்திருக்கின்றோம் என்பதை கண்ணோக்கி பார்க்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். ஆகவே எந்த சிந்தனையோடு எந்த மனநிலையோடு கூட நீங்கள் வருகிறீர்கள் என்பதுதான் ஆண்டவருக்கு முக்கியம். எனவே எங்கே 2-3 பேர் என் நாமத்தில் கூடி வருகின்றார்களோ அவர்கள் மத்தியிலே நான் வாசமாய் இருப்பேன் என்று சொல்லுகின்ற ஆண்டவர், ஆண்டவருடைய இறை பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள இந்த நாளிலே சிறப்பாக நாம் அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஓமையை குறித்து நாம் சிந்திக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை இயேசுவானவர் தம்முடைய சீஷர்களோடு கூட அங்கே சூழ்ந்து இருந்ததான மக்களோடு கூட ஓமைகளை குறித்து மிக தெளிவாக பேசி மக்களுடைய வாழ்விலே இறை அரசனுடைய தத்துவங்களை மிக அழகாக சொல்லுகின்றார். எதற்காக ஓமைகள் பேசப்படுகின்றது என்று சொன்னால், இறை அரசினுடைய the kingdom of God என்று சொல்லக்கூடியதான அந்த இறை அரசினுடைய தத்துவங்களை மிக அழகாக ஒவ்வொரு நாளும் மக்கள் அன்றாட தன்னுடைய வாழ்விலே பார்க்கக்கூடியதான காட்சி பொருட்கள், இயற்கையை வைத்து சொல்லுகின்றார், பறவைகளை வைத்து சொல்லுகின்றார், செடிகளை வைத்து சொல்லுகின்றார். இப்படியாக எதையெல்லாம் ஒவ்வொரு நாளும் மக்கள் பார்த்து கொண்டு வருகின்றார்களோ, தன்னுடைய வாழ்வோடு வாழ்வாக எதோடு எல்லாம் கலந்திருக்கின்றார்களோ அதை வைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மக்களோடும் சீடர்களோடும் பேசுவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த ஓமைகள் எதற்கு என்று சொன்னால், philosophy of kingdom of God, அதாவது இறை ஆட்சியினுடைய தத்துவத்தை மிக அழகாக நமக்கு எடுத்துரைப்பதுதான் இந்த உவமை என்று சொல்லி திருமறை நமக்கு சொல்லுகின்றது. ஒருவேளை இறையியலாளர்களும் கூட இதை தான் சொல்றாங்க. எதற்காக இயேசுவானவர் உவமைகளின் வழியாக பேச வேண்டும், அதனுடைய முக்கிய அம்சம் என்ன அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, இறையாட்சியினுடைய தத்துவத்தை மக்களோடு மக்களாக, குறிப்பாக அன்றாட வாழ்விலே, இன்னைக்கு நம்ம அன்றாட வாழ்விலே நம்ம என்னென்னலாம் பார்க்குறோம். பேருந்தில் நாம் பயணம் செய்கின்றோம், உணவுப் பொருட்களோடு கூட நாம் அன்றாட இருக்கின்றோம், இல்லை நம்முடைய பிள்ளைகளோடு இருக்கின்றோம், இயற்கையோடு நாம் ஒன்றிணைந்து வாழுகின்றோம். இப்படியாக இயற்கை வைத்து அன்றாட மக்கள் எதோடு பயணிக்கின்றார்களோ, எதெல்லாம் பார்க்கின்றார்களோ அதை வைத்து ஆண்டவர் பரலோக ராஜ்யத்தினுடைய உண்மை தன்மையை இங்கே எடுத்துரைக்கின்றதை நாம் பார்க்க முடிகின்றது. அதனை ஒட்டிய திருமறை வசனம்தான் மார்க் எழுதிய நற்செய்தி நூல் 4வது அதிகாரம் 3-8 அடங்கிய வசனங்களையும், அதன் பிறப்பாடாக 13வது அதிகாரத்திலிருந்து 13வது வசனத்திலிருந்து 20 அடங்கிய வசனங்களுடைய விளக்கத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஒருவேளை இந்த புது மொழிபெயர்ப்பு திருவிவிலியம் நீங்கள் வைத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அது நமக்கு இன்னும் ஆழமாக அந்த தத்துவங்களையும் அதனுடைய பொருட்களையும் நாம் உணர்ந்து கொள்வதற்கு அது ஏதுவாக இருக்கும். அப்ப 4வது அதிகாரத்திலே இயேசுவானவர் சொல்லுகின்றார், அவர் மீண்டும் கடலோரத்திலே கற்பிக்க தொடங்கினார். திரளான கூட்டம் அவரிடத்திலே ஒன்று கூடி வர அவர் கடலிலே நின்று ஒரு படகின் மேல் ஏறி அமருகின்றார். திரண்ட மக்கள் அனைவரும் கடற்கரையிலே இருக்கின்றார்கள். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அப்ப பேரபிள்ஸ் எதற்காக என்று சொன்னால், philosophy of kingdom of God மட்டும் உணர்த்துவதல்ல, ஜீசஸ்னுடைய போதனையாகவும் இயேசு கிறிஸ்துவானவருடைய டீச்சிங்ஸ்ல நிறைய நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லிக் கொடுப்போம். இல்லை, ஒரு பள்ளிக்கூடத்திலே ஆசிரியர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நிறைய உதாரணத்தை வைத்து சொல்லிக் கொடுப்பார்கள். அப்படியாக இயேசுவானவர் மக்களோடு கூட பேசுகின்ற பொழுது அவருக்கு உதாரணங்களை வைத்து மக்களோடு கூட பேசுகின்றார் என்பதை இங்கே பார்க்கின்றோம். பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார், அவர் அவர்களுக்கு கற்பித்தது. அப்பதான் சொல்றாரு, இதோ கேளுங்கள், விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார். விதைப்பவர் ஒருவர் என்ன பண்றாரா? விதைக்க சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரமாக விழுந்தன. விதைப்பவர் ஒருவர் விதைக்க போகின்ற பொழுது ஒரு சில விதைகள் வழியோரம் விழுகின்றது, பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லாத பாறை பகுதிகளிலே விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின.
மற்றும் சில விதைகள் முட்செடிகள் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சலை கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து வளர்ந்து சில 30 மடங்காகவும் சில 60 மடங்காகவும் சில 100 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். அந்த உவமையினுடைய முக்கியமான பகுதியே எங்க அடங்கி இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா 9வது வசனத்துல தான் அடங்கி இருக்குது. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். இந்த உவமையினுடைய முழு பின்னணியுமே அல்லது முழு சாராம்சமே எங்கே அடங்கியிருக்கிறது என்று சொன்னால், யாரெல்லாம் கேட்பதற்கு மனது இருக்கின்றதோ அவர்கள் என்ன பண்ணட்டும்? கேட்கட்டும். கேட்டு அதன்படி நடந்து அவர்களுடைய வாழ்விலே 30ம் 60ம் 100மாக பலன் கொடுக்கட்டும் என்கின்றதான உண்மையை தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகின்றார். ஒருவேளை மூன்று காரியங்களை நாம் இந்த இடத்திலே கூர்ந்து கவனிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். ஒன்று, விதைப்பவர், த சோயர். யார் விதைக்கின்றார்களோ அவருடைய காரியத்தை கூர்ந்து கவனிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். இரண்டாவதாக த சீட், விதையை குறித்து நாம் கூர்ந்து கவனிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது விதைப்பவர், இரண்டாவது விதை, மூன்றாவதாக the soil. Sower, seed, soil. விதை நிலத்தினுடைய விளை நிலத்தினுடைய தன்மை எப்படியாக இருக்கிறது என்பதை கூர்ந்து கவனிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். அப்ப சோயர், விதைப்பவர், அவருடைய மனநிலை எந்த நிலையிலே இருந்திருக்கும்? இல்ல, the intention of the sower, அவருடைய மனநிலை எப்படியாக இருந்திருக்கும், விதைப்பவருடைய மனநிலை. இன்னைக்கு நாம ஒரு விதையை விதைக்கின்றோம் என்று சொன்னால் நாம் எந்த நிலையிலே நாம் விதைப்போம்? எதற்காக விதைக்கின்றோம்? நல்ல விளைச்சலை கொடுக்க வேண்டும், அதனுடைய கனிகளை நாம புசிக்கணும் என்பதற்காக நாம் விதைப்போம் இல்ல? அப்ப இங்கே விதைப்பவரும் கூட அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலையிலே தான் அங்கே விதைப்பதை நம்மால் காண முடிகின்றது. அப்ப விதைப்பவர் யார் அப்படின்னா அது இன்னொரு கேள்வி இருக்குது இல்ல? விதைப்பவர் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா இன்னொரு கேள்வி அது நமக்கு சொல்லுகின்றது. விதைப்பவர் யார்? பிதாவானவர் இல்ல? பிதாவானவர் விதைக்கின்றார். அப்ப விதை எது? த சீடு, அதனுடைய தன்மை இல்ல? சீடு யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திற்கு ஆண்டவர் கொடுத்து அனுப்பினார்.
ஒரு விதையாக, மனு உருவாக இந்த உலகத்திலே இயேசுவானவர் பிறந்திருக்கிறார். அப்ப சாயில், அதனுடைய தன்மை, நம்முடைய மனநிலை, எதற்காக அவர் இந்த உலகத்திலே விதைத்தார், ஏன் விதைத்தார் என்று சொன்னால், நாம் கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். இல்லை, the soil, the nature of the soil. நாம் நேற்றைய தினத்திலே பார்த்தோம் ஆஷ் வெனஸ்டே இல்லை, அதில் நம்ம எதை மிக அழகாக உணர்த்துகிறது என்று சொன்னால், நாம் மண்ணிலிருந்து நாம் உருவாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகின்ற ஒரு காரியம்தான் ஆஷ் வெனஸ்டே. நாம் எங்கிருந்து உருவாக்கப்பட்டிருக்கிறோம்? நாம் மண்ணாக நாம் உயர்த்தப்பட்டிருக்கின்றோம், மண்ணாக படைக்கப்பட்டிருக்கின்றோம், மண்ணிலிருந்து நாம் படைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்ப பிதாவானவர் இயேசு கிறிஸ்துவை கொடுத்து அனுப்புகின்ற பொழுது எந்த மண்ணில் அதை விதைத்தார்? இன்றைக்கு இங்கே அமர்ந்திருக்கின்ற நீங்களும் நானும் மண், த சாயிலாக இன்றைக்கு நாம் இருக்கின்றோம். ஒருவேளை அந்த பகுதியிலே பார்க்கின்ற பொழுது அங்கே நல்ல நிலத்திலே விழுந்த விதைகள் இயேசுவானவருடைய இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றார்னா, அங்கே நல்ல விளைச்சல்களை கொடுக்கின்ற ஆண்டவராக இருக்கின்றார். கற்பாறையின் மேல் விழுந்த விதைகள், அங்கே 4 இடத்துல அந்த விதையானது செல்லுகின்றது. விதைப்பவர் விதைக்கின்ற பொழுது 4 வித்தியாசமான இடங்களிலே என்ன பண்றாரு, அதை விதைக்கின்றார். முதலாவதாக பார்க்கின்ற பொழுது இதே உவமை மத்தேயு 13வது அதிகாரத்திலேயும் நமக்கு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் 13வது அதிகாரம் 19வது வசனத்தை நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஒரு சில விதைகள் வழி அருகே என்ன ஆயிடுச்சா, விதைக்கப்பட்டது. வழி அருகே போகின்ற பொழுது அந்த விதைகள் விழுகின்றது. அப்போ அந்த விதைகள் விழுகின்ற பொழுது சாத்தானானவன் என்ன பண்றாங்க, அதை பட்சித்து போட்டு விடுகின்றார் என்று சொல்லி பார்க்கின்றோம். 4வது அதிகாரம் 13வது வசனத்தில் நாம் பார்க்கின்ற பொழுது, மேலும் அவர் அவர்களை நோக்கி, இந்த உவமை உங்களுக்கு புரியவில்லையா? உங்களுக்கே புரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா மற்றவர்களுக்கெல்லாம் எப்படி புரிந்து கொள்வார்கள் என்று சொல்லி அதனுடைய விளக்கத்தை அங்கே கொடுக்கின்ற ஒரு காட்சியை நம்மால் பார்க்க முடிகின்றது. விதைப்பவர் இறை வார்த்தையை விதைக்கின்றார். வழியோரம் விழுந்த விதைகளுக்கு ஒப்பானவர்கள் வார்த்தையை கேட்பார்கள். ஆனால் அதை கேட்டவுடனே சாத்தான் வந்து அவர்களுக்குள் விதைக்கப்பட்ட வார்த்தையை எடுத்து விடுகின்றான். அப்ப விதை என்பது வார்த்தையை விதைக்கின்றதற்கு ஒப்பாக இருக்கின்றது. அதனால்தான் இயேசுவானவர் இந்த உலகத்திலே பிறக்கின்ற பொழுது வார்த்தை எப்படியாச்சா வார்த்தை மாம்சமானது. இல்ல, இயேசுவானவருடைய வார்த்தை தான் மாம்சமாக மாறினது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒருவேளை இன்றைக்கு வழி அருகே விதைக்கப்பட்ட விதைகளாக நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், ஆண்டவர் சொல்றாரு, அங்கே சத்ருவானவன் அந்த விதைகளை என்ன பண்றானா, எடுத்து விடுகின்றான். உங்களுடைய வாழ்வு என்பது வழியோரத்திலே விழுந்தப்பட்ட இயேசுவை நீங்கள் வழியோரத்திலே போகின்ற பொழுது நீங்கள் கேட்பீர்கள் என்று சொன்னால், இயேசுவை போற போக்கில் நீங்க ஏத்துப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சத்ருவானவன் ஒரு நாள் அல்லது ஒரு நாள் உங்களை என்ன பண்ணிடுவான், வஞ்சித்து விடுவான். போற போக்கில் நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டு போகின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லும் பொழுது சொல்லுகின்றார், பாறை பகுதியிலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தை கேட்ட உடனே என்ன பண்றாங்களா, மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, எல்லாவற்றிலும் பங்கு பெறுவார்கள். சொன்ன மாத்திரத்திலே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்கள். ஆனா அவர்களுடைய உள்ளங்கள் எப்படி இருக்குதா, கற்பாறை போன்ற இடமாக அது காட்சியளிக்கின்றது. அப்ப அந்த விதைகள் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிலே சொல்றாங்க, நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கேட்டு அதன்படி செய்கின்றோம். ஆனால் அதுல என்ன இல்லை, ரூட் இல்லை. ரூட் இருந்தா மட்டும்தான் நம்மளால என்ன பண்ண முடியும், கனி கொடுக்க முடியும். வேர் எவ்வளவுக்கு எவ்வளவு ஆழமாக இருக்கின்றதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உறுதியாக தான் ஒரு மரமோ அல்லது ஒரு செடியோ என்ன பண்ண முடியும், காட்சியளிக்க முடியும். ஆனால் கற்பாறையிலே விழுகின்றதான விதையானது அது முளைத்து எழும்பும், ஆனால் வேர் என்ன பண்ணாது, ஆழமாக செல்லாது. விசுவாசம் என்பது ஆழ்ந்த விசுவாசமாக அது இராது. அப்ப கற்பாறைகள் போல நம்முடைய வாழ்வு இருக்கும் என்று சொன்னால், அல்லது அவ்விசுவாசத்தோடு கூட நாம் இருப்போம் என்று சொன்னால், நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பது என்பது சந்தேகத்திற்குரியது. முடிச்சிடறேன். அதுக்கப்புறமா சொல்லும் பொழுது, இறை வார்த்தையின் பொருட்டு இன்னலோ இடுக்கண்ணோ நேர்ந்த உடனே அவர்கள் என்ன ஆகுறாங்களா, தடுமாற்றம் அடைகின்றார்கள். இறை வார்த்தை அங்கே கற்பாறையின் மேல் விழுந்த விதைகளானது எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கும் என்று சொன்னால், உங்களுக்கு ஏதாகிலும் ஒரு கஷ்டம் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, கிறிஸ்து உங்களிலே நிலையாக வேரூன்றி இல்லாத ஒரு வாழ்வை நாம் வாழ்ந்து விடுவோம் என்று சொல்லி இந்த பகுதி சொல்லுகின்றது. முட்செடியிலே இடையிலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறைவார்த்தை கேட்டும் உலக கவலையும் செல்வ மாயையும் ஏனைய தீய ஆசைகளும் உட்புகுந்து அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள். மூன்றாவதாக ஒரு இடத்துல அந்த விதைகள் விழுகின்றது. எங்கே விழுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கே விழுது? முட்செடிகளுக்குள்ளாக அந்த வார்த்தைகள் விழுகின்றது. அந்த முட்செடிக்குள்ளாக அந்த வார்த்தைகள் விழுகின்ற பொழுது, அந்த விதைகளானது விழுகின்ற பொழுது முள் என்ன பண்ணுது? அதை வளர விடாம செய்யுது. முள் வளர விடாம செய்யுது, அதை அப்படியே நெருக்கிடுது. அப்போ ஆசை, உங்களுடைய ஆசை, பண ஆசை, பொருள் ஆசை, இல்லை படிப்பு ஆசை, இல்லை இந்த உலகத்திற்குரியதான ஆசைகள், இவை எல்லாமே உங்களுடைய வாழ்வில் எப்படி இருக்குதா? முள்ளாக இருக்கின்றது. அந்த முள் என்ன பண்ணுது? அந்த விதையை வளர விடாமல் செய்கின்றது. அப்ப கடைசியாக சொல்லுகின்ற பொழுது சொல்லுகின்றார், நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானவர்கள் இறை வார்த்தை கேட்டு அதை ஏற்றுக்கொண்டு, இல்லை தி அக்செப்ட். இந்த விதையானது அதனுடைய தன்மை என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த சாயிலோடு இணைந்திருக்க வேண்டும். அப்ப என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசுவும் நம்முடைய வாழ்வும் ஒன்றாக கலந்திருக்க வேண்டும். இல்ல, எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இயேசுவும் நம்முடைய வாழ்வும் இரண்டர கலந்திருக்க வேண்டும். இரண்டர கலந்திருக்கின்ற பொழுதுதான் நாம் மிகுந்த கனிகளை நாம் கொடுக்க முடியும் என்கின்றதான ஆழ்ந்த சத்தியத்தை இங்கே சொல்கின்றார். அப்ப இன்றைக்கு இந்த உவமையின் வாயிலாக நாம் இந்த காலை நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய அழைக்கப்படுவது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இயேசுவும் நானும் எந்த நிலையிலே நான் இருக்கின்றோம், கிறிஸ்துவும் நானும் எந்த நிலையிலே நான் இருக்கின்றேன், அவ்விசுவாசத்திலே நான் இருக்கிறேனா அல்லது பிசாசின் பிடியிலே நான் சிக்கி கொண்டிருக்கிறேனா, இந்த உலக ஆசை பாசங்களுக்கு நான் அடிமையாகி இருக்கிறேனா அல்லது நல்ல நிலமாக நான் வாழ்கின்றேனா? இயேசுவானவர் எப்படி நம்முடைய வாழ்விலே இடைப்பட முடியும் என்று சொன்னால், எப்படி அவர் வேரூன்ற முடியும் என்று சொன்னால், நாம் இயேசுவினுடைய உண்மைகளையும் இயேசுவினுடைய வார்த்தைகளையும் நாம் கேட்கின்ற பொழுதுதான் கடவுளோடு கூட நாம் ஒன்றாக இணைய முடியும் என்பதிலே எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கடைசியாக முடிக்கின்ற பொழுது அவர் இப்படியாக முடிக்கின்றார். இவர்களுள் சிலர், எவர்களுள் சிலர் நல்ல நிலத்திலே விழுந்த விதைகளிலே அது எப்படி இருக்குதா, சிலது 30 மடங்காகவும், சில விதைகள் 60 மடங்காகவும், சில விதைகள் 100 மடங்காகவும் பலன் கொடுக்கின்றதாக இருக்கின்றது. 30, 60, 100. ஒருவேளை நான் முன்னாடி சொன்னேன்ல, the intention of the sower, விதைப்பவனுடைய மனநிலை எந்த நிலையில இருந்திருக்கும்? 100% இந்த விதையானது கனி கொடுக்க வேண்டும் என்கின்றதான மனநிலையிலே தான் விதைப்பவர் விதையை விதைத்திருக்க முடியும். ஆனால் இங்கே பார்க்கின்ற பொழுது ஒரு சில விதைகள் 30 மடங்காகவும், ஒரு சில விதைகள் 60ஆகவும், ஒரு சில விதைகள் 100 மடங்காகவும் அது கனி கொடுத்தது. ஒருவேளை அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு திருமறை நமக்கு சொல்லுகின்றது, அவரவருடைய வாழ்விற்கு ஏற்ற வண்ணமாக அவர்களுக்கு தாளந்தானது கொடுக்கப்படுகின்றது. அந்த தாளந்துகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டவர்களாக, இறை ஆட்சியை கட்டமைக்கின்ற பிள்ளைகளாக, ஒருவேளை இன்றைக்கு நாம் மண்ணாக இருக்கின்றோம், இயேசு கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் கிறிஸ்து என்னிலே இணைக்கப்பட்டிருக்கின்றார், கிறிஸ்துவினுடைய வாழ்வு என்னிலே இருக்கின்றது என்று சொல்லுகின்ற பொழுது நாம் கனி கொடுக்கின்ற பிள்ளைகளாக, எப்போ யாருக்கு கனி கொடுக்க வேண்டும்? இன்னும் அதிகமாக. அந்த கனியில் என்ன இருக்கும்? கனியில் என்ன இருக்கும்? நம்ம சுவை இருக்கும். முக்கியமா ஒண்ணு விட்டுறீங்களே, சத்து இருக்கும். அந்த கனியில என்ன இருக்கும்னு சொன்னீங்கன்னா சீடு இருக்கும் இல்ல, விதை இருக்கும் இல்ல. இன்னைக்கு நம்மெல்லாம் சீட்லெஸ் கிரேப்பு, சீட்லெஸ் எல்லாமே சீட்லெஸ்ஸாக மாறிடுச்சு. ஆனால் எதெல்லாம் அந்த சீடோடு வருகின்றதோ அதுதான் உண்மை தன்மையை கொண்ட ஒரு பழமாக இருக்கின்றது, கனியாக இருக்கிறது. அப்ப நம்மிலே இருக்கின்றதான விதை, நாம் நம்முடைய வாழ்விலே கனியாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்வு என்பது பிறருக்கு பலன் கொடுக்கின்ற விதைகளாக நம்முடைய வாழ்வு மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். அப்படிப்பட்டதான அழைப்பிலே உறுதியாக நின்றவர்களாக, இயேசு கிறிஸ்துவானவருடைய தன்மைகளை நாம் புரிந்து கொண்டவர்களாக, ஒருவேளை இந்த காலை நேரத்திலே அந்த மூன்று இடங்களிலே இல்லை, வழி அருகே விதைக்கப்பட்ட விதைகளைப் போல நம்முடைய வாழ்க்கை இருக்கும் என்று சொன்னால், கற்பாறையின் மேலே விதைக்கப்பட்ட விதைகளாக நம்முடைய வாழ்வு இருக்கும் என்று சொன்னால், முட்செடியிலே விதைக்கப்பட்ட விதைகளாக நம்முடைய வாழ்வு இருக்கும் என்று சொன்னால், அப்படிப்பட்டதான வாழ்வை ஆண்டவர் விரும்பவில்லை. மாறாக நம்முடைய வாழ்விலே நல்ல நிலங்களாக, நல்ல கனி தருகின்ற விதை விளை நிலங்களாக கடவுள் நம்முடைய வாழ்வை மாற்றுவதற்கு ஆண்டவர் இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார்.